மேஷம் ராசிபலன். இன்று மென்மையான மனதுடன் நடந்து கொள்வதுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை தேர்வு செய்யுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் இன்று உங்கள் மனதையும் இதயத்தையும் கடுமையாக பாதித்து விடக்கூடாது. இன்று மிகவும் பயனுள்ள விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். இதனால் நீங்கள் செய்ய நிறைய விஷயங்கள் கிடைத்திருக்கும். உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் இயல்பான திறன்கள் மற்றும் திறமைகளைப் பற்றி பாராட்டு கிடைக்கச் செய்யும். புன்னகையுடன் நிதானமாக புதிய யோசனைகளை மனதுடன் ஒன்றிணைக்க கற்றுக்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். எவர் ஒருவர் உங்களது ஆலோசனைகளையும் உதவியையும் எதிர்நோக்குகிறாரோ அவருடன் கரம் கோர்த்து உதவுங்கள். இன்று உங்களது அன்பை அவர்களுக்கு கொஞ்சம் காட்டுங்கள். ஓய்வெடுக்கவும் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும் நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் திட்டங்களை சிறந்த முறையில் உருவாக்க ஒரு அசாத்தியமான தேவை உள்ளது. ஒரு நாள் மட்டும் அதற்காக ஒதுக்கி வையுங்கள். உங்களது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளையும் அது சார்ந்த தொழில்நுட்பங்களையும் விட்டுவிட்டு அமைதியிலும் தியானத்திலும் லயித்து இருப்பதன் மூலம் அழகை அனுபவியுங்கள். சாதாரணமாக இருங்கள். மேலும் உங்களைச் சுற்றிலும் அமைதியை காணுங்கள். மிதுனம் ராசிபலன். இன்று உங்களது மனதில் நிறைய விஷயங்கள் நிறைந்துள்ளன. நிறைய விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உங்களது கவனம் உடனடியாக தேவைப்படும் விஷயங்களில் உங்கள் ஆற்றலை மையப்படுத்த தெரிவு செய்யுங்கள். இன்று உங்களது குறும்புத்தனமான செயல்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. ஆகவே இன்று ஏதாவது ஒன்றை சற்று வேகமாக எடுக்க நீங்கள் ஆசைப்பட்டாலும் கூட அதை செய்ய வேண்டாம். அனைத்தும் உங்களுக்கு செலவு வைத்துவிடும். அவசரகதியில் வார்த்தைகளை கொட்டித் தீர்ப்பதையும் மனக்கிளர்ச்சியால் எடுக்கும் முடிவுகளையும் தவிருங்கள். கடகம் ராசிபலன். நீங்கள் பொறுமையிழந்து விரைவான முடிவுகளைக் காண விரும்பலாம். உடனடி முடிவுகளைக் காண முடியாவிட்டாலும் கூட உங்களால் முடிந்த அளவுக்கு சிறந்ததை கொடுக்க முடிவு செய்யுங்கள். இந்த முடிவு இன்று நீங்கள் செய்யும் வேலைகளை தானாகவே செய்ய உதவும். உண்மையாக இருப்பது மிகவும் நல்லது. முக்கியமற்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இடையில் உங்கள் மனநிலையினை மாற்றிக்கொள்ள அனுமதிக்காதீர்கள். இன்று உங்கள் மனதை பகுப்பாய்வு செய்து மறுபரிசீலனை செய்ய விடாதீர்கள். சிம்மம் ராசிபலன். நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கிறீர்கள். அவ்வாறு இருப்பது நீங்கள் வெற்றி கோப்பை கொண்டு அக்களிக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் தடையாக இருக்கும் எந்த ஒரு சிறிய தடையையும் கூட கண்டுபிடித்து அதை வெளியே எடுத்து எறிந்து விடுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறீர்கள்.
நீங்கள் மிகவும் திறமையாகவும் பாராட்டத்தக்க விதத்திலும் ஏதாவது செய்கிறீர்கள். உங்களுக்கு இன்று சில உதவிகள் தேவைப்படலாம் அல்லது நிபுணர் ஆலோசனை தேவைப்படலாம். உங்களுக்கு எல்லாம் தெரிந்து இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தாலும் கூட அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து வரும் நல்ல ஆலோசனையை கேட்டுக் கொள்ளுங்கள். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களது முயற்சிகள் குறுகிய காலத்தில் பாராட்டை பெறப்போகின்றன. கன்னி ராசிபலன். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் மனம் போன போக்கில் வாழும் மனப்பாங்கானது உங்களது கல்வி அல்லது பணி போன்றவற்றை நோக்கி பயணிக்கும் பாதையை குறுகலாக்கிவிடும். எப்போதும் உங்கள் நண்பர்களை நெருக்கமாக வைத்திருங்கள். இன்றைய காலகட்டத்தில் சவால்களை சந்திக்க பயப்பட வேண்டாம். கடலளவு விடாமுயற்சி செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்கை விரைவில் அடைவீர்கள். ஒருபோதும் உங்கள் நேர்மறை உணர்வினை இழக்காதீர்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். பின்பு அனைத்தும் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை உற்று நோக்குங்கள். துலாம் ராசிபலன். இந்த நாளில் உங்களுக்கு பல எதிர்பார்ப்புகள் உள்ளன. இது அன்பானவரிடமிருந்து நீங்கள் எதிர்பார்ப்பதாகவும் இருக்கலாம். உங்கள் மனது நொறுங்குவதை விரும்பவில்லை என்றால் உங்கள் நம்பிக்கையை மிக அதிகமாக வைக்க வேண்டாம். சில சமயங்களில் நீங்கள் காயப்படுவீர்கள் என்ற பயத்தில் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களிடமிருந்து மறைத்து வைத்திருக்கும் விஷயங்களின் உண்மையை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அவர்கள் உங்கள் மனதை பற்றி அக்கறை கொண்டிருந்தாலும் உங்கள் மனம் உடைந்திருக்கலாம். மனம் திறந்து பேசினால் தீர்க்க முடியாதது ஒன்றும் இல்லை. விருச்சிகம் ராசிபலன். எப்போதும் நீங்கள் வேலையை பற்றியோ அல்லது விளையாட்டை பற்றியோ சிந்திப்பதில்தான் கவனம் செலுத்துகிறீர்கள். ஏதாவது ஒன்றை குறித்து மட்டுமே அதிதீவிரத்துடன் அணுகும் முறை ஆரோக்கியமான நடைமுறை அல்ல. மேலும் நீங்கள் உங்களது தற்போதைய வாழ்க்கை முறையை மாற்றியமைப்பதை கருத்தில் கொண்டு அதை இன்னும் சமச்சீரானதாக மாற்ற வேண்டும். இன்றைய சூழலில் நீங்கள் ஏதாவது ஒன்றை பற்றிய உங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டுள்ள போதோ அல்லது அது பற்றி சந்தேகிக்கத் தொடங்கும் போதோ நீங்கள் உங்கள் எண்ணங்களைப் போலவே வலிமையானவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இன்றைக்கே உடனடியாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. பின்பு அவற்றிற்காக வருத்தப்படுவதை விட இப்போதே செய்யுங்கள். தனுசு ராசிபலன். உங்களிடம் ஒரு அற்புதமான குணம் உள்ளது. அது யாதெனில், இருண்ட அறையிலிருக்கும் ஒரு மனிதரின் முகத்தில் கூட புன்னகையை உங்களால் வரவழைக்க இயலும். இன்று இதை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். உங்களது வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது.
நிறைய சமயங்களில் உங்களது வார்த்தைகளின் உண்மையான தாக்கத்தை நீங்கள் உணரத் தவறிவிட்டீர்கள். ஆனால் உங்களது நன்மைக்காக இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தவில்லை என்பதை சமீபத்திய சம்பாஷணை உணர்த்தியுள்ளது. கவலையான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது உங்களை மிகவும் இலகுவாக உணரச் செய்யும். ஆனாலும் உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு யார் நம்பகமானவர் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். மகரம் ராசிபலன். இன்று நீங்கள் மிகவும் பிடிவாதமாக இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு எந்த நன்மையையும் அளிக்காது. எங்கள் உண்மையான மற்றும் புதிய யோசனைகளை வெளிப்படுத்துவதில் நீங்கள் நல்லவர் இருந்தாலும் மறுப்புக்கும் தயாராக இருங்கள். உங்கள் பொறுப்புகளை நீங்கள் அதிக முடிவு சார்ந்த முறையில் எடுத்துக் கொள்கிறீர்கள் என்பதை காலம் நிரூபிக்கும். அதே நிலையிலேயே இருங்கள். அனைவருடனும் சமாதானமாகச் செல்லுங்கள். கும்பம் ராசிபலன். ஒரே இரவில் உங்கள் நம்பிக்கையை வளர்த்து விட முடியாது. மனதுடன் தொடர்பு கொள்ள நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடினமான நேரத்தை கடந்து வந்துள்ளீர்கள். கடந்த சில நாட்களாக உங்கள் உடல்நிலை மோசமடைந்து வருகிறது. உங்கள் உடலை நன்கு கவனித்துக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய நேரம் இது. உங்கள் சிறந்த நண்பர் இன்று மந்த தன்மையுடன் இருக்கிறார். அவருக்கு உங்களது ஆதரவு தேவைப்படும். நீங்கள் அவருடன் இருப்பதுடன் அவர்கள் சிறந்து விளங்க அவர்களுக்கு உதவுங்கள். மீனம் ராசிபலன். நீங்கள் இன்று ஓர் செயல் நோக்கத்தோடு ஈர்க்கப்பட்டு உற்சாகமாக இருக்கிறீர்கள். மேலும் இது உங்கள் படைப்பாக்க திறன்களை செயல்படுத்துவதற்கும் அட்டவணையினை சிறப்பாக அமைக்கவும் உதவும். கிரகங்களானது உங்களது நிதி, விலைமதிப்பற்ற சொத்துக்கள் மற்றும் கடவுள் கொடுத்த ஈவுகளில் சாதகமான பார்வையினை கொண்டுள்ளன. இன்று நேர்மறை சிந்தனைகள் மிக அதிகமாக மேலோங்கி இருக்கும். எனவே ஒவ்வொன்றையும் நுட்பத்தோடும் மிக கவனமாகவும் பயன்படுத்துங்கள். ஒரு வார்த்தையை உச்சரிப்பதற்கு முன்பு சிந்தியுங்கள். நீங்கள் உண்மைக்கு புறம்பான சொற்களை ஒருமுறை உதிர்த்துவிட்டால் அது மற்றொரு நபருக்கு நரக அனுபவத்தை கொடுத்துவிடும். எனவே அதிலிருந்து விலகியே இருங்கள்.